ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஸோ Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இன்னைக்கு இப்போ ஃபர்ஸ்ட் மந்திரம் சொன்ன உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அது விஷ்ணு மந்திரம், perumal மந்திரம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து புரட்டாசி ஒன்னாம் சனிக்கிழமை அதுக்கான perumal மெசேஜ் அண்ட் அட்வைஸ் வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் சனிக்கிழமை விரதம் இருப்பீங்க. ஸோ இந்த perumal மெசேஜ் அண்ட் அட்வைஸோட உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, நிறைவடைங்க, நிறைவேற்றுங்க. அண்ட் விரதம் இருக்காதவங்களும் இந்த மெசேஜை கடைப்பிடிங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பைல் செலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். So pile number one yellow colour crystal, pile number two pink colour crystal, pile number three purple colour crystal. இந்த மூணு கிறிஸ்டல்ல உங்களுக்கு எந்த கிறிஸ்டலை பிடிச்சிருக்கோ பெருமாளை மனசுல நினைச்சிட்டு ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான perumal மெசேஜ் நம்ம பார்க்கலாம். நீங்க உங்களுடைய மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த எல்லோ கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான புரட்டாசி ஒன்னாம் சனிக்கிழமைக்கான perumal மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன், நீங்க பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முதற் படிக்கட்டுகள் ஒரு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கான கதவுகள் வந்து திறக்க இருக்கு. ஸோ perumal, அதாவது நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க புரட்டாசி மாத அந்த விரதம் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா, ஸோ இது உங்களுக்கான ஒரு டைம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான கதவுகள் திறக்க இருக்கு. அது பெருமாளுடைய அனுகிரகத்தின் மூலயமா, அவருடைய பிளெஸிங் மூலயமா அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதன் பிரதிபலிப்பா தான் நீங்க வந்து முத தடவை தடவையா புரட்டாசி மாதம் விரதம் வந்து இருக்கிறீங்க, நீங்களும் உங்க ஃபேமிலியும். ஸோ இது உங்களுக்கான பர்ஃபெக்டான டைமிங். அதை நீங்க பாசிட்டிவா வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படின்றது perumal உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷா நீங்க வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அண்ட் அதை தாண்டி உங்களுடைய கிரியேட்டிவான ஒரு எனர்ஜி, ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்குள்ள அந்த ஆற்றல். ஏன்னா புதுசா வந்து நீங்க விரதம் இருக்கிறீங்க. அப்புறம் ஆல்ரெடி விரதம் இருந்து இருந்துகிட்டே இருக்கிறீங்கன்னா கூட பர்டிகுலரா இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு புதிய விஷயத்த வந்து தொடங்குறீங்க, தொடங்க இருப்பீங்க. ஸோ இந்த டைம்ல உங்களோட எனர்ஜி ரொம்ப வந்து கிரியேட்டிவா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ இந்த எனர்ஜி அப்படியே மட்டும் வச்சுக்காம இது உங்களோட ஆக்ஷன்ல நீங்க வந்து வெளிப்படுத்தணும். உங்களுடைய ஆஹ் செயல்கள்ல உங்களுடைய பேச்சுல கூட அதை வெளிப்படுத்தும் போது ஏதோ ஒரு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிரியேட் ஆகும் லைஃப்ல. ஸோ perumal அதை உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக கொடுக்கறத நீங்க கண்டிப்பா கண்கூட நீங்களும் உங்க ஃபேமிலியும் வந்து பார்ப்பீங்க. ஸோ நிறைய உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் வந்து பண்ணிக்கணும், உங்களுடைய ஃபேமிலிக்கும் நீங்க மோட்டிவேட் பண்ணணும். இதை செய்யும் போது பெருமாளோடைய பிளெஸ்ஸிங்கும் மோட்டிவேஷனுமே உங்களுக்கு முழுசா வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ உங்களுடைய எல்லா விதமான நல்ல ஆற்றல்களையும் அதை வந்து ஆக்ஷன்ல வந்து கொண்டு போங்க. ஏன்னா இது இப்போ உங்களுக்கான ஒரு பர்ஃபெக்டான டைமிங். இப்போ நீங்க எதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சாலுமே அது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அதுக்கு உங்களுடைய பெருமாளுடைய பரிபூரண பிளஸ்ஸிங்கும் அண்ட் வழிகாட்டுதலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மோமெண்ட்டை வந்து நீங்க பார்க்க போறீங்க லைஃப்ல, ஒரு அழகான மாற்றத்தை பார்க்க போறீங்க. அதுக்கு வந்து பெருமாளை ஆஹ் பெருமாளை நீங்க சேவிச்சுட்டு ஸோ அவருடைய கைட்லைனை பின்பற்றி அப்படியே வந்து இந்த புரட்டாசி மாதம் விரதத்தோடயே நீங்க ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க. ஏன்னா இது எல்லாமே மென்ட் டு பி உங்களுக்கு ரீசனபிளா இது வந்து நடக்க நடக்குது, விதிக்கப்பட்டது. ஸோ அதுதான் perumal உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ இதுல நீங்க பெருசா ஃபாலோ பண்றதுக்கு ஒன்றும் சொல்லலை. ஏன்னா ஸ்டார்டிங் பண்ணியிருக்கீங்க, அந்த ஸ்டார்டிங் எனர்ஜியோட அப்படியே ஆக்ஷன்ல கொண்டு போங்க, அடுத்த கட்டம் எல்லாம் தானா வந்து நடக்கும் அப்படின்றதுதான் perumal உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் லெவல் ஆஃப் மெசேஜா இருக்கு. ஸோ பயல் நம்பர் ஒன் உங்களுக்கான மெசேஜ் அண்ட் அட்வைஸ் நீங்க பார்த்தீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கா இருந்திருக்கும். நீங்க இதுக்காக பெருமாளுக்கு நன்றி சொல்லிட்டு அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. பைல் நம்பர் டூ, யாரெல்லாம் இந்த பிங்க் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான புரட்ட புரட்டாசி ஒன்னாம் சனிக்கிழமைக்கான perumal மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான perumal மெசேஜ் என்னன்னா, நீங்க யாராவது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஸோ உங்களுக்கு அன்புக்குரியவங்க, அவங்களுடைய ஹெல்த்துக்காக இல்லை அவங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்காக இந்த புரட்டாசி மாதம், இந்த வருட புரட்டாசி விரதத்தை மேற்கொள்றீங்கன்னா ஸோ perumal உங்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்க உங்க மனசுக்கு பிடிச்சவங்களை பத்தி, உங்களுடைய ஃபேமிலி குடும்பதாரர்களை பத்தி நீங்க எதுவுமே வருத்தப்படவோ கவலைப்படவோ வேணாம். ஏன்னா எல்லாருமே வந்து சேஃபா தான் இருக்கிறாங்க, perumal எல்லாரையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி தான் இருக்காரு. ஸோ அதனால அவங்க மீ அவர்கள் மீதான ஒரு எந்த ஒரு வருத்தமோ பயமோ உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ அது இல்லாம இந்த விரதத்தை நீங்க வந்து மேற்கொள்ளுங்க. ஆஹ் நீங்க விரத விரதத்தை மேற்கொள்ளனாலும் பரவாயில்ல, எவ்ரி சாட்டர்டே நீங்க பெருமாளை வழிபட்டுட்டாவது வருவீங்கன்னா ஸோ கண்டிப்பா அதை தொடர்ந்து பண்ணுங்க. வித்தவுட் எந்த ஒரு ஃபியரும் கவலைகளும் இல்லாம ஆல்ரெடி எல்லாமே உங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக தான் இருக்கு, ப்ரொடெக்டடாக தான் இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த டைம்ல வேணா நீங்க கவலைப்படுற அந்த டைம்ல உங்களுடைய லைஃப் பர்பஸ் என்ன அதை பத்தி யோசிங்க. ஸோ perumal கிட்ட நீங்க வந்து முறையிட்டு கூட என்னோட லைஃப் பர்பஸ் எனக்கு காட்டுங்க, ஸோ என்னோட வாழ்க்கையில எதை நான் செய்யணும், எதை செஞ்சா நான் சந்தோஷமா இருப்பேன், எதை என்னால சந்தோஷமான ஒரு மனநிலையோட செய்ய முடியும், அது அது என்ன மாதிரியான ஒரு ஆஹ் காரியங்கள், ஸோ என்னோட பர்பஸ் என்ன அப்படின்ற மாதிரி perumal கிட்ட வந்து முறையிடும் போதும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல ஆஹ் அந்த ஒரு டிவைன் மெசேஜ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்படி கவலைப்பட்டு பயப்படுற நேரத்துல அதை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் வந்து முடியறதுக்குள்ளேயே உங்களோட லைஃப் பர்பஸும் தெரியும். உங்களுக்கு வந்து எது ரொம்ப சூட்டபிளானது, எதுல நீங்க வந்து ஒரு மன அமைதி சந்தோஷத்தோட லாங் லைஃப் வந்து சர்வை பண்ண முடியும், வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே உங்களுக்கு வந்து perumal உங்களுக்கு ஆஹ் உணர்வு ரீதியாவே அதை வந்து காட்டி கொடுப்பாரு, உங்களுடைய உள்ளுணர்வு ரீதியாவே, சரிங்களா? ஸோ நீங்க மத்தவங்களை பத்தி க கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஆஹ் அன்புக்குரிய ஃபேமிலியில இருக்க உங்களுடைய குழந்தைகள், அம்மா அப்பா, உங்களுடைய துணை, இவங்களை பத்தி அவங்களோட ஹெல்த்தை பத்தி கவலைப்படாதீங்க. அவங்களெல்லாம் நீங்க வந்து perumal கிட்ட ஆஹ் அவங்களோட ஹெல்த் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டு நீங்க வந்து விரதம் இருந்தாலே போதும், எல்லாமே ப்ரொடெக்டடா தான் இருக்கும். அவர் வந்து perumal ப்ரொடெக்ட் பண்ணுவார், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ, நீங்க இந்த புரட்டாசி மாதம் ஒன்னாம் சனிக்கிழமைக்கான perumal மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்துருப்பீங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. பைல் நம்பர் த்ரீ, யாரெல்லாம் இந்த பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான புரட்டாசி மாதம் ஒன்னாம் சனிக்கிழமைக்கான perumal மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கான மெசேஜ் என்னன்னா, நீங்க உங்களுடைய மனசை எப்பவுமே ஓப்பன் ஹார்ட்டடாக வந்து வைக்கணும், சரிங்களா? ஒரு ஓப்பன் அப் பண்ணி வைக்கணும். அப்பதான் எல்லா விதமான ஒரு நன்மைகளும் ஒரு சந்தோஷங்களும் perumal கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷமா இருக்கட்டும், பெரிய நன்மைகளா இருக்கட்டும், அதெல்லாம் உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அதை உணர்வு ரீதியா உங்களால வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். பட் நீங்க ஏதோ ஒரு இறுக்கமா வச்சிருக்கிறீங்க, ஆஹ் மனசை வந்து ஏதோ ஒரு காரியத்துக்காக பூட்டி வச்சிருக்கும் போது ஸோ உங்களை நீங்களே வந்து தப்பா ஜட்ஜ் பண்ணிப்பீங்க. அண்ட் அது அதோடைய ரிஃப்ளெக்ஷனா மற்றவங்களையும் தப்பா ஜட்ஜ் பண்ணுவீங்க. ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் எப்பவுமே உங்க லைஃப்ல நடக்கக்கூடாது. உங்களுடைய இப்ப இருக்கிற ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் கூட ஹீல் ஆகணும்னா ஸோ உங்களுடைய மனசை வந்து ஓப்பன் ஹார்ட்டடா, கைண்ட் ஹார்ட்டடா வந்து நீங்க வச்சாதான் perumal கொடுக்கக்கூடிய அந்த ஹீலிங்கை கூட உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதன் மூலியமா உங்களுக்குள்ள நிறைய ரெக்கவரி வந்து நடக்கும். ஸோ எதனாலலாம் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கீங்களோ அந்த விஷயங்கள்ல நிறைய ரெக்கவரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு உங்க மனசை ஓப்பன் ஹார்ட்டடா வைக்கணும். ஆஹ் யார் மேலேயும் எந்த ஜீவராசிகள் மேலேயும் நீங்க அன்பு காட்ட தயங்கவே கூடாது. நம்ம அன்பு கொடுத்தா திருப்பியும் நம்ம அவஸ்தைப்படணுமோ கஷ்டப்படணுமோ அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லா ஜீவராசிகள் மேலேயும் அன்பை காட்டணும், அதுக்கு எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது. அதுவே வந்து ஓப்பன் ஹார்ட்டடா இருக்கிற ஒரு விதம் தான். அப்படி நீங்க இருக்கும் போது ஏதாவது ஒரு ஜீவராசிகள் ரூபத்துல கூட perumal உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு ஒரு காட்சி அளிக்கிறதோ, ஆஹ் இல்ல வந்து ஒரு ஏதாவது ஒரு மெசேஜ் கன்வே பண்றதோ, இல்ல உங்களுக்கு அந்த டைம் ஒரு இன்ஸ்டன்டா ஒரு ஹீலிங்கை வந்து கொடுக்கறதோ, இது எல்லாமே ஒரு ஒரு மிராக்கலா நடக்கும். அப்போ உங்களுக்கு மன ரீதியா மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்கும், திருப்தி கிடைக்கும், ஒரு ஆழ்மன திருப்தி கிடைக்கும். ஸோ அந்த ஆழ்மன திருப்தி உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்குள்ள அந்த வெளிச்சத்தன்மை வந்து இருக்கும். அந்த வெளிச்சம், அந்த லைட்னஸ் உங்களுக்குள்ள வந்துருச்சுனாலே அந்த லைட்னஸை நீங்க மட்டும் வச்சுக்க மாட்டீங்க. அதை உங்களை சுத்தி இருக்கிற எல்லா செடி கொடிக்கும் சரி, இயற்கைக்கும் சரி, எல்லா ஜீவராசிகளுக்கும் சரி, ஆஹ் சக மனிதர்களுக்கும் சரி, அந்த ஒரு லைட்னஸை ஸ்ப்ரெட் பண்ணி விடுவீங்க. ஸோ அது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லைட்னஸை வந்து வெளிச்சத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஞான ஒளியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ மற்றவங்களும் உங்ககிட்ட இருந்து இதை வந்து மிகப்பெரிய அளவுல கத்துப்பாங்க. இத பன்மடங்கா கத்துக்கிட்டு அவங்களும் அதை மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸா இருக்கும். அதுக்கு ஒரு ஆஹ் ஸ்டார்டிங் பாயிண்டா, ஒரு ஆணி வேரா, ஒரு மூல காரணமா அது நீங்களா தான் இருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு பிளெஸ்ஸிங்கை உங்களுக்கு வந்து perumal கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு நீங்க ஓப்பன் ஹார்ட்டடா இருக்கணும். இந்த புரட்டாசி மாதம் வந்து நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாம இருந்தாலும் சரி, பட் பெருமாளை நினைச்சிட்டு எல்லா ஜீவராசிகள் கிட்டயும் நீங்க அன்போட இருங்க. ஆஹ் அப்படி அன்போடு இருக்கும் போது நீங்க கண்டிப்பா பெருமாளை அந்த டைம்ல கூட மனசுல நினைச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து காட்சி கொடுக்கறதோ, ஏதாவது ஒரு ஹீலிங்கை கொடுக்கறதோ நிச்சயமா நடக்கும். அந்த லைட்னஸ் உங்களுக்கு ஏற்படும். இதை நீங்க கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதம் ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் இந்த புரட்டாசி மாதமாவது ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களை perumal கைப்பிடிச்சு அதை லைஃப் லாங் பண்ற மாதிரி உங்களை கொண்டு போயிடுவாரு. இதுதான் உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பயல் நம்பர் த்ரீ உங்களுக்கான மெசேஜ் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நேர்களே, நம்ம இப்போ வந்து புரட்டாசி மாதம் ஒன்னாம் சனிக்கிழமைக்கான perumal மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ உங்க எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து பெருமாளுடைய பிளெஸிங் கிடைச்ச மாதிரியே கூட நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே ஃபீலிங்கோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நன்றி.